அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாரத பிரதமரின் 75வது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக பிருந்தாவன் பள்ளி அறக்கட்டளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விஜய் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சி நாளை மாலை 6 மணிக்கு பிருந்தாவன் பள்ளி மைதானத்தில் சிறப்பாக நடைபெற உள்ளது. அது சமயம் அரசு பள்ளியில் படித்த மாணவ மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி வழங்கும் நிகழ்வும் 1 லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் விழாவின் தொடக்கமாகவும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அந்த நிகழ்ச்சியில் நுழைவு சீட்டு பெற்ற அனைவரும் தவறாமல் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிக்குமாறு கோவை தெற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மதுக்கரை ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய தலைவர் பேசுகிறோம். வருகின்ற வியாழக்கிழமை நாளை மாலை 6 மணி அளவில் மிக பிரம்மாண்டமான நமது பாரத பிரதமர் மோடி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு சேவையும் கொண்டாட்டமும் நம்ம மோடி நம்ம கொண்டாடுவோம் நிகழ்ச்சியானது நமது பிருந்தாவனம் அறக்கட்டளையின் சார்பாக தொடங்க உள்ளோம். அதுக்காக சிறந்த எண்ணிக்கையில் நமது ஒன்றியத்தின் சார்பாகவும் தெற்கு மாவட்டத்தின் சார்பாகவும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி தருமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். மற்றும் அரசு பள்ளி மாணவிகளுக்கு மடிக்கணினி வழங்கும் விழாவும் 1 லட்சம் மரக்கன்றுகள் தரும் துவக்க விழாவாக நடைபெற உள்ளது. அனைவரும் நுழைவுச் சீட்டை பெற்றுக்கொண்டு சிறப்போடு கலந்து கொண்டு சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெறவுள்ள Vijay TV super singers concept live concept நிகழ்ச்சியானது நடைபெற உள்ளது. சரியாக 6 மணி அளவில் துவங்க இருக்கிறது. நமது மாநில தலைவர், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்களும், நமது முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களும், அரவிந்த் மேனன் அவர்களும், தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் பார்வையாளர் அரவிந்த் மேனன் அவர்களும் கலந்து கொள்ள உள்ளார். அனைவரும் சிறப்பாக கலந்து கொண்டு மிக சிறந்த முறையில் ஏற்பாடு எல்லாம் செய்யப்பட்டுள்ளது. அனைவருக்கும் தேவையான குடிநீர் வசதியும் மலிவான விலையில் அனைத்து பொருட்களும், உணவுப் பொருட்கள் அனைத்துமே மலிவான விலையில். குடிதண்ணீரின் விலை வெளியே வாங்கினீங்கன்னா இன்றைக்கி 20 ரூபா வரும். ஆனால் இங்கே வந்து 15 ரூபாய்க்கு தரோம். அதே உணவோட விலையும் அதே மாதிரி தான் இதாக இருக்கணும். நம்ம பாரத பிரதமரோட ஒரு பிறந்தநாள் விழா நிகழ்ச்சியானது சேவை. இன்றைக்கி எல்லாருமே மனதளவில் வந்து நிறையா ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அதுக்காகவே இந்த நிகழ்ச்சி, அதில் ஒரு சேவையும் இருக்கணுங்கிறதுக்காக தான் அரசு பள்ளி மாணவர்களுக்கும் மடிக்கணினி வழங்கும் விழாவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.